Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Arusuvai Kitchen. நாம் இன்றைக்கி வீடியோவில் போன வீடியோ குஃப்தா பிரியாணி விருந்து, அந்த வீடியோவோட தொடர்ச்சியை தான் இந்த vlogல நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என் அண்ணனை எப்படி என் ஹஸ்பண்ட் கிண்டல் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். போன வீடியோவில் விருந்துக்காக என்னென்னலாம் நான் சமைச்சேன் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. நான் என்னுடைய மதிய விருந்துக்கான சமையல் வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி மாதிரி ஆயிடுச்சு. விருந்தை பொறுத்த வரையும் சமைக்கிறத விட அதை வந்து பரிமாறுறது தாங்க பெரிய விஷயம். ஸோ நம்ம நார்மலாக வீட்டில் சமைச்சு பரிமாறதை விட விருந்துக்கு சமைச்சு பரிமாறது வந்து பெரிய விஷயந்தான். சமைக்கிறவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமைச்ச பொருள் எல்லாத்தையும் விருந்துன்ட்டு ஒரு இடத்துல வச்சு அதை பார்க்குறப்போ அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். எனக்கும் அப்படி தான். நாம் ஒரு இடத்துல இந்த மாதிரி வச்சு பார்க்குறப்ப தான் நாம் சமைச்சது இவ்வளோவா அப்படின்னு ஆச்சரியப்படவும் செய்வோம் இல்லையா? ஸோ எனக்கும் அப்படி தான். சமைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாது, சமைச்சு முடிச்சோன்னே தான் நான் ஃபீல் பண்ணுவேன் இதெல்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா விருந்து அப்படின்னு சொன்னாலே மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை தாங்க. நம்ம என்ன தான் சமைச்சு தட்டில் சாப்பிட்டாலும் இந்த இலைன்னு பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதுதான் விருந்துங்கிற ஒரு ஃபீலிங்கும் கொண்டு வரும். வீட்டுக்கு விருந்தாளி வராங்க அப்படின்னு சொன்னோன்னே வாங்குற பொருளோடு சேர்த்து எங்கள் வீட்டில் இலையும் வாங்கிட்டு வந்துடுவோம். அன்றைக்கி சமைச்சது மட்டும்தான் நான் பரிமாறினதெல்லாம் பார்த்திங்கன்னா அண்ணன் தான். எப்போ வீட்டுக்கு வந்தாலும் பரிமாறுறதெல்லாம் வந்து அண்ணனாக தான் இருக்கும். அவங்க தான் வந்து கரெக்டாக அழகாக பரிமாறுவாங்க. அன்றைக்கி பரிமாறுறப்பே பார்த்திங்கன்னா நிறைய சொதப்பெல்லாம் கூட நடந்துச்சு.
அம்மா, இந்த எபிசோடு என்னைக்கு வருது?
தெரியல எனக்கு.
நாலு வருஷம். நாலு வருஷமா வந்துடும்.
அஞ்சு.
மண்டை பத்திரம். சரி விடு.
maman machan சண்டைன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி தான் என் ஹஸ்பண்டுக்கும் என் அண்ணனுக்கும் எப்போவுமே ஏகப்பொருத்தமாக இருக்கும். ஸோ இதை நீங்களே பாருங்கள்.
முட்டைக்கு பக்கத்துல.
சேட்டு, சூப்பு நீ குடிக்க மாட்டல.
ம்
Thank you.
Welcome. O soup தானே அது?
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
ஸோ இது மாதிரி தான் எப்போவுமே என் அண்ணனும் என் ஹஸ்பண்டும் வந்து சண்டை போட்டுக்குவாங்க. என் ஹஸ்பண்ட் பிளேட்டில் இருக்கிறது வந்து என் அண்ணனுக்கு போகும், என் அண்ணன் பிளேட்டில் இருக்கிறது வந்து என் ஹஸ்பண்டுக்கு போகும். இதே மாதிரி தான் வந்து டாம் அண்ட் ஜெரி மாதிரி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். நாங்கள் அன்றைக்கி சாப்பிட்றதுக்கே பார்த்தீங்கன்னா மணி மூணு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப டைம் ஆனதுனால எல்லாருக்குமே பயங்கர பசி. எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து முதல்ல ஸ்வீட்டு தான் வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் இலையில. பட் ஸ்வீட்டு தவிர எல்லாமே வச்சுருந்தாங்க. நல்லா ஸ்வீட் வைங்க ஸ்வீட் வைங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன்னா
மசாலா மசாலா ஹே.
சலஹே
எறும்பு தான் இருக்கும்.
வீடியோவில் எவ்வளோ கான்ஷியஸாக இருக்காங்க பாரு.
ஓகே, இது ஸ்வீட்டு
ஸ்வீட்டு ஹே எங்க?
அங்கங்கே ஓரத்தில்.
அப்படியே ஒன்று வை, அப்போ எடுத்து திருப்பி அதே தட்டில் வச்சிடலாம்.
ஏய் வை வைக்க சாப்பிடுங்க, சாப்பிட்றது தான் வச்சேன்.
அப்பதான் ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ண முடியும் அந்த ஸ்வீட்.
ம் இல்லையா இல்லையா சொல்லிட்டாங்க இல்லையா இல்லையா? நம்ம திருப்பி வச்சிடலாம், அதே வச்சிடணும் திருப்பி.
இல்ல சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற.
ஏ அவனுக்கு வைக்கியா வயிற்ற பத்தியில. ஆனா நீ ஒரு சைஸ் ஆயிட்டடா.
நான் அன்றைக்கி சமைச்ச ரெசிபிலேயே ரொம்ப டிமாண்டான ரெசிபி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பு தான். டக்கு டக்குன்னு காலி ஆயிடுச்சு. எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க.
அங்கே வச்சுக்க.
குடிச்சு முடிச்சாச்சுண்ணா. அன்றைக்கி வீடே பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கலன்னு டைம் போனதே தெரியல, அந்தளவு ஜாலியாக போச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் என்னுடைய ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மதியானம் ரொம்பவே ஹெவியாக பிரியாணி சாப்பிட்டதுனால இஞ்சி தட்டி டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எங்கள் வீட்டில் எப்போ பலவு பிரியாணி ஆக்குனாலும் சரி தான், அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இஞ்சி டீ இருக்கும். நான் அன்றைக்கி இஞ்சி டீ தான் போட்டிருந்தேன். எப்போவுமே ஈவினிங்கில் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிடுவேன். அன்றைக்கி வந்து ரொம்பவே ஹெவியான ஒர்க் அப்படிங்கிறதுனால எந்த ஸ்நாக்ஸ்லாம் நான் செய்யலை. ஜஸ்ட்டு வந்து ஊர்லேருந்து வந்த ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் மிச்சர்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வச்சு கொடுத்துட்டு அதோட சேர்த்து டீயும் வந்து சாப்பிட்டோம் நாங்கள்.
ஹசன் பேபிக்கு அவங்க மாமானா ரொம்ப பிடிக்கும்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். என் அண்ணன் கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. நான் கூப்பிட கூப்பிட திரும்பி கூட பார்க்கல, அந்த அளவு ஓடி போயிட்டாரு.
பாய் பாய்.
பாய் பாய் சீயுவான் மாமா.
இந்த அம்மா அம்மா கொடுத்துரு, இங்க அம்மா கொடுத்து. எங்க செருப்புல எடுத்து நீ எங்க வர? நான் போறேன். நீ வேணாம், நீ வேணாம், நான் போறேன், நான் போறேன், நீ வேணாம், நான் போறேன்.
நீ எங்கடா கிளம்புற ஹசன்?
டாடா பை பை.
மாமா மட்டும் போதும்.
நீனு
பாய் ஹசன், டாடா.
டாடா. அம்மா அம்மா டாடா சொல்லு, டாடா சொல்லு, டாடா.
அம்மாக்கு டாடா சொல்லு. டாடா.
உமா கொடுத்துரு, அம்மாக்கு உமா கொடு.
கண்டுக்கவே மாட்டான், வெளியே போறதுலே இருக்கான் பாரு.
போலாமா?
இந்த அவுட் சோர்ஸ்ல தான் கேட்டிருக்கேன்.
அவங்க மாமா போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே அழுக. ஒரு வழியாக அவரை சமாளித்து விளையாட விடுறதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஸோ அவங்க போனதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு டின்னருக்கு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ மதியானம் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால நைட்டு டின்னர் வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு idiyappam வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து டின்னர் செய்ய போகிறேன். இது ரெடிமேட் idiyappam பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஹீட் பண்ணால் போதும், உடனே ரெடி ஆகிடும். ரொம்பவே சிம்பிளும் கூட. இதில் வந்து ஒரு பன்னெண்டு பீஸ் மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா சரவணா பிராண்டு தான் எப்போவுமே வாங்குவேன். ஹசனுக்கு வந்து இடியாப்பம்னா இப்போலாம் ரொம்ப பிடிக்குது, ரொம்பவே இஷ்டப்பட்டு சாப்பிட்றாரு. ஒயிட் நூடுல்ஸ் ஒயிட் நூடுல்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்காக idiyappam வாங்குறது. இந்த இடியாப்பத்தை எப்பவும் போல் இட்லி பானையில் வச்சு வெவிச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி வேக வச்சா போதும், ஈஸியாக சீக்கிரமாகவே வெந்துடும். idiyappam வெந்ததும் அதை நல்லா ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நல்லா உதிர்ச்சி ஆக்கிக்க போகிறோம். இதை உதிர்ச்சி ஆக்குறப்போ பார்த்தீங்கன்னா சூடாகவும் இருக்கக்கூடாது, ஆறியும் இருக்கக்கூடாது, மீடியமான ஸ்டேஜில் இருக்கணும். அப்போ தான் வந்து பிச்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆறி போச்சுன்னா பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி கட்டியாக போயிடும், நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் மிதமான சூடு இருக்கிறப்பே வந்து நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. எனக்கு இடியாப்பம்னா பிடிக்கும், பட் ஆனால் ரேராக சாப்பிட்ணும் அப்படின்னு நினப்பேன். என் ஹஸ்பண்ட்க்கும் சுத்தமாக பிடிக்காது. அதனாலே பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் ஊர்லேருந்து கொண்டு வருவேன், idiyappam மாவு மட்டும் கொண்டு வர மாட்டேன். ஸோ அவங்களுக்கு பிடிக்கல எதுக்காக கொண்டு வரணும் அப்படின்னு. ஸோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா எனக்கு சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சு. ஹசனுக்கும் வர வர வந்து idiyappam ரொம்ப பிடிக்குது, அதனாலேயே வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ idiyappam எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா உதிர்ச்சியாக்கி ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது வந்து இந்த இடியாப்ப குத்துக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரிஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயமாக தான் எடுத்தேன். பட் ஆனால் வந்து கம்மியாக செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரே ஒரு வெங்காயம் மட்டும்தான் நான் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வந்து உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்து வெங்காயம் அரிஞ்சிக்கோங்க. வெங்காயம் இது வந்து அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெங்காயமும் அதிகமாக இருக்கணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெயும் அதிகமாக இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ண பிறகு இதோடு சேர்த்து வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் எடுத்து அரிஞ்சிக்கிறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் மாதிரி எடுத்திருக்கேன்.
இப்போ இடியாப்ப கொத்து செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணால் தான் இந்த இடியாப்ப கொத்து நல்லாயிருக்கும், இல்லைன்னா ட்ரையாக இருக்கும் ரொம்ப. ஸோ எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் இதில் அரிஞ்சு வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா இந்த அளவு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் வந்து இந்த இடியாப்ப கொத்துக்கு நல்ல மணமாகவும் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அரிஞ்சு வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கித்துக்கலாம். இந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் வந்து இந்த இடியாப்ப கொத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாக்கு பதிலாக மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதோட வந்து ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த முட்டை வந்து அவசியம் ஆட் பண்ணுமானா கிடையாது. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா வந்து இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இடியாப்ப கொத்துக்கு தேவையான அளவு உப்பு, ஆஃப் டீஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால மிளகாத்தூளை வந்து கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ண பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் மசாலாவோட பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவு மசாலா எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக மல்லி இலையும் ஆட் பண்ணி ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உதிர்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா idiyappam, ஸோ அதையும் வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு பார்த்திங்கன்னா இடியாப்ப கொத்து வந்து ஈஸியாக ரெடி ஆகிடும். இந்த டிஃபன் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் தேவைப்படும். அவ்வளோ ஈஸியான ரெசிபி. நீங்கள் புதுசாக idiyappam சுட்டு இந்த மாதிரி இடியாப்ப கொத்து செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு மீதி படுற இடியாப்பத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த இடியாப்ப கொத்து ஈஸியாக செய்யலாம். இப்போது உதிர்ச்சி வச்ச எல்லா இடியாப்பத்தையும் இந்த மசாலாவில் ஆட் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு இடியாப்ப கொத்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லியில தூவி இறக்கிடலாம்.
இப்போது ரொம்பவே ஈஸியான ஒரு டிஃபன் ரெசிபி இடியாப்ப கொத்து வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த இடியாப்ப கொத்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். காரம் பிடிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த இடியாப்ப கொத்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியும் கூட, ஒரு டென் மினிட்ஸ்லேயே கூட ரெடி பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் ஆறி சாப்பிட்றத விட சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். முட்டை போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சூடாகவே சாப்பிடுங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸை மறக்காமல் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே இன்றைக்கி vlog வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஈஸியான டிஃபன் ரெசிபி இடியாப்ப கொத்தோடு சேர்த்து இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு பெரிய லைக் கொடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, நம்ம சேனலோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அப்போ உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை நான் மீட் பண்ணுற வரையும் thank you, bye bye, thanks for வாட்சிங்.